என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி நன்னாளில் விடிய விடிய கோயில்கள் திறந்திருக்கும். ஒவ்வொரு கால பூஜைகளும் வெகு விமர்சையாகவும் நடைபெறும். இந்த பூஜைகளை 4 காலங்களாக பிரித்திருப்பார்கள். 4 வேதங்களும் சிவனை பூஜிப்பதாகவும் ஐதீகம். முதல் காலம் 6 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும், இரண்டாம் காலம் இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரைக்கும், மூன்றாம் காலம் நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரைக்கும், நான்காம் காலம் அதிகாலை 3 மணி முதல் காலை 6 மணி வரைக்கும். முதல் கால பூஜை மாலை 6 மணி முதல் 9 மணி வரை பிரம்மன் சிவனை பூஜிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் சிவனை ரிக் வேத பாராயணம் செய்து வழிபட வேண்டும். பஞ்சகவ்ய அபிஷேகம், சந்தனம் பூசி வில்வம் தாமரை அலங்காரம் அர்ச்சனை செய்து பச்சை பயிறு பொங்கல் நெய்வேத்தியம் செய்து சிவனை வழிபட வேண்டும். இதனால் ஜனன ஜாதகத்தில் உள்ள கடுமையான தோஷங்கள் நீங்கி வளமான வாழ்க்கை கிடைப்பதாக ஐதீகம் மற்றும் பிறவா நிலையை அடைவீர்கள். தீராத கடன் பிரச்சனைகள் எல்லாமே அறவே நீங்குவதாகவும் ஐதீகம். இரண்டாம் காலம் இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை பெருமாள் சிவபெருமானை பூஜிப்பதாக ஐதீகம். இரண்டாம் காலத்தில் பால், தயிர், பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து துளசி, வில்வம் அலங்காரம் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம், பாயசம் வைத்து வழிபட வேண்டும். இரண்டாம் சாம பூஜையின் போது யஜுர் வேத பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபடுதல் வேண்டும். இதனால் வறுமை, கடன் பிரச்சனை மற்றும் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். சந்திர திசை புத்தி நடப்பவர்களுக்கு இரண்டாம் சாம பூஜையில் கலந்து கொண்டால் மன உளைச்சல்கள் குறையும். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு இரண்டாம் கால பூஜையில் செய்யப்படும் அபிஷேக நீரை பருக குடித்தால் சித்த சுக்தி உண்டாகும் என்பது நம்பிக்கை. நாம் செய்த சகல பாவங்களும் தீரும். மூன்றாம் காலம் நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை கருணையே உருவான நமது சிவசக்தியின் அன்னை பார்வதி தேவி இந்த வழிபாட்டை செய்வதாக ஐதீகம். மகா சிவராத்திரியின் உச்சக்கட்ட பூஜையின் நேரமும் இதுவே ஆகும். இந்த காலத்தை லிங்கோத்பவ காலம் என்றும் கூறுவார். நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை இந்த நேரத்தை தான் அடிமுடி காண முடியாத நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் லிங்க ரூபமாக காட்சியளித்தார். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பவர்கள் லிங்கோத்பவ காலத்தில் ஈசனை நெய் பூசி வெந்நீரால் அபிஷேகம் செய்து கம்பளி ஆடை அணிவித்து வாசனை நிறைந்த மலர்களில் அலங்கரித்து தேன் அபிஷேகம், பச்சை கற்பூரம் சாத்துதல், மல்லிகை பூ அலங்காரம், வில்வ அர்ச்சனை செய்து எள்ளு அன்னத்தை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். சாமவேத பாராயணமும் செய்ய வேண்டும். சிவனின் சகஸ்கர நாமம், சிவனின் நாமங்கள் செய்து வழிபட வேண்டும். இதனால் நாம் செய்த சகல பாவங்களும் நீங்கி எந்தவித தீய சக்திகளையும் நம்மையும் நம் குடும்பத்தையும் அண்டாது இருக்கும். நான்காம் கால பூஜை 33 கோடி தேவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் நான்காம் கால பூஜை செய்வதாக ஐதீகம். அப்பொழுது கரும்புச்சாறு அபிஷேகம், நந்தியாவட்டை மலர்கள், அல்லி, நீலோத்பவம், நந்தியாலத்தம் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து சுத்த அன்னம் நைவேத்தியம் செய்து அதர்வண வேதம் பாராயணம் செய்து வழிபட வேண்டும். நான்காம் கால பூஜை செய்பவர்களுக்கு அரசு பதவிகள் தேடி வரும். நமச்சிவாயம் சொல்லி ஜபிப்பது, தேவாரம் திருவாசக பாடல்களை பாடுவதும் எண்ணற்ற சக்திகளை கொடுத்து எல்லா விதமான சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கும்.
வாழ்வின் பிற சுகங்களிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு பிறவியின் பயனாகிய இறைவனை நோக்கி பயணிக்கும் கோலமே மகா சிவராத்திரியாகும். தொடர் பிறவியை அறுத்து என்னோடு சங்கமமாகி முக்தி பெறுவாய் என்று அன்போடு நம்மை அழைக்கும் ராத்திரிதான் மகா சிவராத்திரி. தொடர் பிறவியிலேயே உழன்று கொண்டு இருக்கும் நீங்கள் பிறவியை அறுத்து முக்தி அடைய ஆசீர்வதிக்கும் நாளுதான் மகா சிவராத்திரியாகும்.
உண்மையான பக்திக்கு எப்பொழுதுமே எந்த நிலையிலுமே காட்சி கொடுப்பவர் எம்பெருமான் ஈசன் என்பதையும், பக்தர்களுக்கு எல்லா குறைகளையும் போக்கும் என்பதையும் சிவனின் புராணங்கள் தெளிவாக நமக்கு காட்டுகின்றன. அதனால் சிவராத்திரியில் விரதம் இருந்து எல்லா வகையான துன்பத்திலிருந்து விடுபடவும் எல்லா வகையான வளங்களையும் பெற்றிடுவோம். சிவராத்திரி சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனை அர்ச்சிக்கும் ராத்திரி. சைவத்தின் பெருவிழா சிவபெருமானுக்காக கொண்டாடப்படும் மகா சிவராத்திரி நன்னாளில் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. பவாய நம, ருத்ராய நம, உக்ராய நம, பசுபதியே நம, பீமாய நம, மகாதேவாய நம, சர்வாய நம, சிவாய நம, ஈசானாய நம, சம்பவே நம, சதாசிவாய நம என்று சொல்லி நாள் முழுவதும் உச்சரிக்க வேண்டும்.
நண்பர்களே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.